இனிய உறவுகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் தௌஷிஃபா தாரிக். ஜகாத் என்னும் தானங்கள் பெற தகுதி உடையவர்கள்: ஒன், வறியவர்களுக்கும். டூ, ஏழைகளுக்கும். த்ரீ, தானத்தை வசூல் செய்வது, கணக்கிடுவது போன்ற வேலைகளில் உழைப்பவர்களுக்கும். ஃபோர், எவர்களுடைய இதயங்கள் இஸ்லாத்தின்பால் ஈர்க்கப்படுகின்றனவோ அவர்களுக்கும். ஃபைவ், அடிமைகளை விடுதலை செய்வதற்கும். சிக்ஸ், கடன் பட்டிருப்பவர்களுக்கும். செவன், அல்லாவின் பாதையில் போர் புரிவோருக்கும். எயிட், வழிபோக்கருக்கும் உரியவை. இது அல்லாஹ் விதித்த கடமையாகும். அல்லாஹ் யாவையும் அறிபவன், மிக்க ஞானமுடையோன். அல் குரான் ஒன்பதாவது அத்தியாயம் அறுபதாவது வசனம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.